தமிழக அரசு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்ட மேலாண் இயக்குனர் மகேந்திரகுமாரின் அடாவடி நடவடிக்கையை தடுத்து நிறுத்த கோரியும், தொழிலாளர்கள் போராடி உயிர்நீத்து தியாகம் செய்து பெற்ற எட்டு மணி நேர வேலை உரிமையை பறிப்பதை கண்டித்தும் அனைத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
karur மாவட்ட குழுவிலிருந்து வந்திருக்கிற பல்வேறு தோழர்களுக்கும், டிஎன்பிஎல் யூரா சகோதர கிளையிலிருந்து வந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் கொடுமைகள் அதிகமாக நிகழக்கூடியதான் போக்குவரத்து கழகம். அதுல குறிப்பா திருச்சி karur மண்டலம் அதிகமான கொடுமைகள் நடக்குது. இதை கண்டிச்சுதான் இன்னைக்கு நாம இந்த கும்பகோணம் கோட்டத்தினுடைய இதை கண்டிச்சுதான் இன்னைக்கு இந்த போராட்டத்தை நாங்க கையில் எடுத்துட்டோம். புரியுதுங்களா?
karur திருமாநிலையூரில் உள்ள அரசு போக்குவரத்து கழக டிப்போ முன்பு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்ட மேலாண் இயக்குனர் மகேந்திரகுமாரின் அடாவடி நடவடிக்கையை தடுத்து நிறுத்த கோரியும், தொழிலாளர்கள் போராடி உயிர் நீத்து தியாகம் செய்து பெற்ற எட்டு மணி நேர வேலை உரிமையை பறிப்பதை கண்டித்தும் அனைத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றிருந்தனர்.